நேயர்களே, தொடர்ந்து நிகழ்ச்சியிலே டாக்டர் lambotharan இலங்கை சென்று அங்கே பல நல்ல திட்டங்களுக்கு வழிகோல் செய்துவிட்டு திரும்பியிருக்கின்றார். அந்த அனுபவங்களையும் நாங்கள் இப்பொழுது கேட்டு அறிந்து கொள்ள இருக்கின்றோம். நேயர்களிடையிலே இணைந்து கொள்ள விரும்பினால் நீங்கள் இணைந்து கொண்டு கேள்விகளை கேட்கலாம். இன்று இந்த நிகழ்ச்சி இப்பொழுது நேரடியாக வானொலிக்கு வருகிறது. இதுவரை நேரமும் நீங்கள் கேட்டது ஒலிப்பதிவு செய்யப்பட்ட நிகழ்ச்சி. ஜூன் மாதம் 10ஆம் தேதி 2012ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை காலை மணி நேரம் 10:45. டாக்டர் அவர்கள் சிதம்பரத்துக்கும் சென்று எம்பெருமானை தரிசித்து விட்டு வந்திருக்கின்ற புண்ணியம் அவருக்கு அருகே இருக்கிற போது எனக்கும் கொஞ்சம் கிடைக்கும் என்று நினைக்கின்றேன். அந்த வகையிலே தரிசிக்க முத்தி என்று சொல்லப்படுகின்ற அந்த எம்பெருமானுடைய சன்னதி அவர் தரிசித்து விட்டு வந்த அந்த கண்களை நான் பார்க்கிற போது எனக்கும் அந்த ஆசீர்வாதம் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இன்றைக்கு பல பொதுவான கேள்விகள் இருக்கின்றன. அவற்றை முதல் தொட்டு செல்வதற்கு முன்னாக இலங்கை பயணம் பற்றி ஒரு சில தகவல்களை பெற்றுக்கொள்ள விரும்புகின்றோம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் நடா ராஜ்குமார் அவர்களே, வணக்கம் கீதவாணி நேயர்களே. குருவருளும் திருவருளும் கைகூட மீண்டும் உங்களை இந்த மெஞ்ஞானமும் விஞ்ஞானமும் என்ற நிகழ்ச்சியிலே இன்று சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன்.
டாக்டர், இந்த நேரத்திலே நீங்கள் கடந்த வாரங்களில் நிகழ்ச்சிகளுக்கு நேரடியாக வர முடியவில்லை. காரணம், நீங்கள் இந்தியா மற்றும் இலங்கை ஆகிய இடங்களுக்கு சென்றிருந்தீர்கள். அந்த பயணம் தனிப்பட்டதாக இருந்தாலும் அதில் ஏதாவது பொது நோக்கம் கொண்ட திட்டங்கள் நீங்கள் செய்யக்கூடியதாக இருந்திருந்தால் அதை பற்றி கொஞ்சம் எங்களுக்கு சொல்ல முடியுமா?
ஒரு முக்கியமான நோக்கத்துக்காக சென்றிருந்தோம். எங்கள் எல்லாருக்கும் தெரியும், நாங்கள் இங்கே இந்த டொரண்டோ மாநகரிலே இந்த வானொலி நிகழ்ச்சிகள் ஊடாக மட்டுமல்லாது நேரடியாகவும் இளைஞர்கள் மற்றும் சிறுவர்களுக்கான சமயக்கல்வி, அதாவது ஃபெய்த் பேஸ்ட் எஜுகேஷனாக நாங்கள் வாராந்த ஞாயிற்றுக்கிழமை வகுப்புகள் நடத்தி வருகின்றோம். அதிலே பல இளைஞர்கள் ஆசிரியர்களாகவும் கூட இருந்து அந்த பணியை செய்து வருகின்றார்கள். மாணவர்கள் தொடர்ந்து ஆசிரியர்களாக வந்து அந்த பணியை செய்து வருகின்றார்கள். இது மிகவும் வெற்றிகரமாக போய்கொண்டிருக்கின்றது. இந்த விதத்தில் இந்த ஃபெய்த் பேஸ்ட் ரிலிஜியஸ் எஜுகேஷன் வழமையாக எங்களுடைய பாரம்பரிய சமயக்கல்வியானது ஒன்று மெமரி பேஸ்ட், அதை உருப்போட்டு ஞாபகப்படுத்தி மீண்டும் ஒப்புவித்தல் முறையாக நடைபெற்று வந்த ஒன்று எங்கள் எல்லாருக்கும் தெரியும். நாங்கள் அந்த முறையிலே தான் பாடத்தை பெற்றோம். தேவாரங்கள் திருவாசகங்கள் என்றால் அல்லது ஒரு நாயன்மாருடைய வரலாறு என்றால் அதை மனனம் பண்ணி ஞாபகப்படுத்தி திருப்பி சொல்லுவதாக இருந்தது.
மனநம் பண்ணி
இது எமது பாரம்பரியமான முறை. இதிலிருந்தே தற்பொழுது பரவலாக உலகெங்கும் இருக்கிற சமய கல்வி முறை, எங்களுடைய சைவ சமய பாடசாலைகள் பல இடங்களில் நடைபெற்று வருகின்றன. நாலேஜ் பேஸ்ட் எஜுகேஷன், அதாவது சைவ சமயத்தை பற்றிய, இந்து சமயத்தை பற்றிய அறிவு, எங்களுடைய நாயன்மார், எங்களுடைய தேவார திருவாசகங்கள், எங்களுடைய பாரம்பரிய நாலேஜ் பேஸ்டாக இருந்து வருகின்றது. இதிலிருந்து நாங்கள் ஃபெய்த் பேஸ்ட் அல்லது நம்பிக்கை அடிப்படையாக வைத்த சமய கல்வி, அத்தோடு அவர்களுக்கு விளங்கிய மொழியிலே சொல்லக்கூடியதாக இங்கே கடந்த 3 ஆண்டுகளாக வெற்றிகரமாக சென்று கொண்டிருக்கின்றது. பலருடைய வரவேற்றையும் பெற்றிருக்கின்றது. குறுகிய காலத்துக்குள்ளாகவே மாணவர்களுக்கு அதிக பலனை தரக்கூடியதாக, because it's infusing the faith, அதான் நோக்கமாக இருந்து நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றது. இந்த விதத்தில் இவ்விதமான கல்வி எமது தாயகத்திலே போர் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட இடம்பெயர்ந்து மீள குடிபெயர்ந்து கொண்டிருக்கின்ற வன்னி மாவட்டங்களில் உள்ள மக்களுக்கு, சிறுவர்களுக்கு, இளைஞர்களுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற திட்டம் பல காலமாகவே இருந்தது. பல காலமாக ஒரு ஆதங்கம் இருந்தது. என்னென்று கேட்டால், எமது கிறிஸ்தவ சமய தொண்டர்கள் வன்னியின் உள் மாவட்டங்களுக்கும் சென்றிருக்கிறார்கள். சமய தொண்டு மட்டுமல்லாது சமூக பணியும் செய்திருக்கிறார்கள். இஸ்லாமிய அன்பர்கள் கூட மீண்டும் மீள கொடியேறி அந்த பணிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்து சமயத்தை பொறுத்தவரையிலே ராமகிருஷ்ண மிஷன் பல பணிகளை செய்திருக்கின்றது போதிலும் அந்த A9 highway அல்லது இந்த நகர பட்டினங்களுக்கு அப்பாற்பட்டு உள்ளே இறங்கி சேவை செய்த அமைப்புகள் அல்லது நபர்கள் என்றால் மிகவும் குறைவென்றுதான் சொல்ல வேண்டும். அந்த ஆதங்கம் ஒன்று எனக்கும் இருந்தது, அங்கே உள்ளே இருப்பவர்களுக்கும் அது இருந்தது. அது அதனால் அவர்களுக்கு அது தேவைப்படுகின்ற நேரம். இந்த நேரத்திலே அவர்கள் ஒரு பெரிய அனர்த்தத்தை, பல இழப்புகளை, உயிரிழப்புகளை, உடைமை இழப்புகளை, அங்கவீனங்களை, அதிர்ச்சியை, தோல்வியை சந்தித்து அவர்கள் மீண்டும் தங்கள் இடங்களுக்கு திரும்பி சென்று தமது வாழ்க்கையை மீளத் தொடங்குகின்ற நேரத்திலே அவர்களுக்கு இப்படி ஒரு ஆன்மீக ஆதரவு, ஒரு ஆன்மீக ஒரு கட்டுக்கோப்பு அல்லது ஒரு கட்டுமானம் தேவைப்படுகின்ற வேளையிலே அதை கொடுக்க வேண்டிய தேவை இருந்தது. அப்போ பலரும் இங்கிருந்து போய்கின்ற பொழுது, சமய பெரியார்கள் அமைப்புகள் போய் வருகின்ற பொழுது அவர்களை நான் எனக்கு தொடர்பு இருக்கின்றது, பேசி இருக்கின்றேன். அப்போ பலரும் திருக்கேதீஸ்வரர் வரைக்கும் போவார்கள், அல்லது வவுனியா வரைக்கும் போவார்கள். அங்கே இருக்கின்ற சமய அமைப்புகள், தொண்டு நிறுவனங்கள், ஆச்சிரமங்கள் அவற்றோடு தொடர்பு கொண்டு அவ்வளவுத்துடன் நின்று விடுகின்றது, அதுக்கு அப்பாலே போவதில்லை. பலரும் உள்ளே இருக்கிற மக்களுக்கு பலவிதமான உதவிகளை செய்திருக்கின்றார்கள் பல அமைப்புகளுடாக. ஆனால் உள்ளே சென்று இறங்கி அவர்களுடன் சென்று நேரடியாக சந்தித்து கலந்துரையாடி வாய்ப்புகள் இருக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த விதத்தில் இது பல காலமாக ஆதங்கமாக இருந்தது. இங்கே இருக்கின்ற வன்னி தமிழ்ச்சங்கத்தோடு எனக்கு பல காலமாக தொடர்புகள் இருக்கின்றது. அந்த தமிழ்ச்சங்கத்தை சேர்ந்த அன்பர்கள், நண்பர்கள் பலர் இருந்திருக்கிறார்கள். அவர்களுடைய அனுசரணையுடன் இந்த முறை நாங்கள் வன்னி மாவட்டத்தில் இந்த மீளக்குடியமர்ந்திருக்கின்ற பகுதிகளிலே பல கிராமங்களுக்கு நேரடியாக சென்று அங்குள்ள மக்கள், மற்றது மாணவர்கள், இளைஞர்கள், அங்குள்ள ஆசிரியர்கள் அவர்களை பலவரை சந்தித்து உரையாடுகின்ற வாய்ப்பு கிடைத்தது நேரடியாக. இதில் இப்போ பெரிதாக இந்த பொருளுதவி என்றதை விட ஒரு ஒரு வீட்டிலே ஒரு துக்கம் நடந்தால் என்ன செய்வோம்? நாங்கள் போய் அவர்களை துக்கம் விசாரிப்போம் இல்லையா, எப்படி இருக்கிறீங்கள், ஒரு ஆறுதல் சொல்லுவோம் இல்லையா? அது அந்த விதத்திலே தான் இது அமைந்தது என்று சொல்ல வேண்டும். பல கிராமங்களுக்கு போயிருக்கின்றோம். தட்சிண மருதமடு, சேவா கிராமம், கூராய், ஈச்சலவக்கை, தம்பனைக்குளம், அடம்பன் போன்ற பல கிராமங்கள் இங்கே வந்து 12 கிராமங்களுக்கிட்ட நாங்கள் சென்று வந்திருக்கின்றோம். இந்த கிராமங்களிலேயும் 5 கிராமங்களிலே அவர்களுக்குரிய ஒரு நிகழ்ச்சி, ஆன்மீக நிகழ்ச்சியை ஒழுங்கு செய்து தந்திருந்தார்கள். அங்கே இருந்த அதிபர்கள், ஆசிரியர்கள் மிகுந்த உதவியாக இருந்தார்கள். அங்கே பல கத்தோலிக்க அன்பர்கள் இருந்தார். அவர் அன்பர்கள் கூட இதற்கு வேலை அனுசரணையாக உதவியாக இருந்தார்கள். அதை செய்து அப்புறம் அங்கே வந்து ஞாயிற்றுக்கிழமைகளிலே அறநெறி பாடசாலைகள் நடைபெறுகின்றன. அறநெறி பாடசாலையிலே கற்பிக்கின்ற 121 ஆசிரியர்களுக்குரிய ஒரு பயிற்சி நெறியை நாங்கள் 2 நாட்கள் திருக்கேதீஸ்வரத்தில், இதன் முடிவிலே திருக்கேதீஸ்வரத்திலே அவர்களை அழைத்து அவர்களை தங்க பண்ணி 2 நாட்கள் முழுமையாக ஒரு செமினார், ஒரு ட்ரைனிங் செமினார் ஃபெய்த் பேஸ்டாக இருந்தது. அதாவது இந்த நம்பிக்கையை மீள வலியுறுத்தல், மீள கட்டி எழுப்புதல், அதுதான் மெயின். இது என்று கேட்டால் நாங்கள் எல்லோரும் எங்களுடைய ஒரு தெய்வம், ஒரு ஒரு பிள்ளையார் இருப்பார், ஒரு முருகன் இருப்பார், ஒரு வைரவர் இருப்பார், அவரையே எங்கள் வாழ்வாதாரம் என்று நினைத்து அதை சுற்றித்தான் எங்களுடைய வாழ்க்கை இருக்கும். இந்த போரின் அனர்த்தத்தினாலே அந்த கோயிலும் சிதறுண்டு போக, அந்த நாங்களும் சிதறுண்டு போய் திருப்பி வருகின்ற பொழுது மீண்டும் அந்த நம்பிக்கை, இவரிருந்து என்ன பண்ணினார், எங்களுடைய கஷ்டத்திலே கடவுள் எங்கே போனார், அவர் நித்திரை செய்து கொண்டிருந்தாரா, கடவுள் இறந்து போய்விட்டாரா, அப்படியெல்லாம் இருக்கின்றது இல்லையா? கேள்விகள் கேட்பார்கள். அங்கெல்லாம் நேரடியாக கேட்டார், கடவுள் செத்து போய்விட்டார் ஒன்று கூட கேட்டார்கள். அப்போ அவர்களுக்கெல்லாம் இந்த நம்பிக்கையை திருப்பி மீள கொடுக்கின்ற ஒரு ஆன்மீக பணி மிகவும் வெற்றிகரமாக முடிந்திருக்கின்றது. அங்கே இருக்கின்ற அன்பர்களுடைய ஆதரவோடும் வன்னி, இங்கே இருக்கிற வன்னி தமிழ்ச்சங்கம் அவர்கள் அங்கே பல சமூக பணிகளை செய்து கொண்டு வந்திருக்கிறார்கள். அங்கே இருக்கிற அனாதரவான சிறுவர்கள், தேவையான சிறுவர்களுக்கு கல்வி உதவியை செய்து வருகின்றார்கள் வன்னி தமிழ்ச்சங்கம். அதே மாதிரியாக அங்கே இருக்கின்ற அபலை பெண்கள், விதவை பெண்கள் மீண்டும் வாழ்வை தொடக்குவதற்காக வாழ்வாதார திட்டங்கள், சிறு தொழில் தொடங்குகின்ற திட்டங்களை அவர்களுக்கு உதவி செய்து வருகின்றார்கள். பலர் பேர் இதை தனபுரப்ப சசி நடராஜா என்ற அன்பர் இங்கே இருக்கின்றவர் அவர்களுக்கு விதவை பெண்களுக்கு பசுக்களை கொடுப்பதற்கு உதவி செய்து வந்திருக்கின்றார். இங்கே ஜோகநாதன் அவர்கள் மிகவும் முனைப்பாக ஈடுபட்டு பல தொண்டுகளை செய்து வருகின்றார். அவர்களுடைய தொடர்பினாலேயும் அங்கே இருக்கின்ற ஏனைய அன்பர்கள் அவர்களுக்கூடாக மிகுந்த உதவி செய்து அந்த உள்ளூர் மட்டத்தில், அதாவது நான் போன இடங்களிலே பல இடங்களிலே மின் வசதி இல்லை, சரியான குடிநீர் வசதி இல்லை, போக்குவரத்து பாதை கூட சரியாக இருக்காது, எல்லாம் அந்த காட்டுப்பாதை, மேடும் பள்ளமுமாக இருக்கின்ற பாதையினூடாகத்தான் போக வேண்டியிருந்தது. அந்த இடங்களுக்கெல்லாம் சென்று அவர்களை நேரிலே அந்த நிலையை சந்தித்து வந்தது ஒரு அவர்களுக்கு ஒரு மிகுந்த ஆதரவு தருகின்ற விஷயமாகவும் எமக்கும் அந்த அங்கு நிலையை நமக்கு எடுத்துக் கொடுக்கின்ற நிலையம் என்பது நம்பிக்கை தருகின்ற விஷயம் என்னென்றால் அவர்களிடையே அந்த மீண்டும் எழுவோம் என்ற அந்த உணர்வு இருக்கின்றது. பாடசாலை ஆசிரியர்களும் சரி, அதிபர்களும் சரி, மாணவர்களும் சரி, பெற்றோரும் சரி, அங்கிருக்கிற மக்களும் சரி, அந்த முனைப்போடு they have the right attitude என்று சொல்வார்கள் இல்லையா, அந்த சரியான மனப்பாங்குடன் இருக்கின்றார்கள். ஆகவே அந்த மண்ணிலே மீண்டும் சுபீட்சமும் பொருளாதாரமும் மீண்டும் எழும் என்ற நம்பிக்கை எமக்கு உண்டு. அப்போ கடைசியாக அதன் முடிவிலே திருக்கேதீசத்திலே 2 நாட்கள் நாங்கள் அங்கே இருக்கின்ற அன்னை இல்லம் ஆகியோர் ஆதரவு, அதாவது நலிவிட்டோர் நலன் காப்பு நிதியம் என்று அங்கே அவர்கள் அன்னை இல்லம் அவர்கள் ஆதரவோடு அங்கே 2 நாட்கள் ஒரு கருத்தரங்கு நடத்தி இந்த ஆசிரியர்களுக்கு ஒரு பயிற்சி பட்டறை முடித்துவிட்டு இந்த நிகழ்வுகை எப்படி அங்கே தொடர்ந்தேர்ச்சியாக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இந்த வகுப்புகளாக அந்த பிள்ளைகளுக்கு செய்கின்ற தன்மையை மீள உறுதிப்படுத்தி கொண்டு, மற்றது இந்த ஆசிரியர்களுக்கு தொடர்ந்தேர்ச்சியான இப்படிப்பட்ட பயிற்சி வகுப்புகளை நடத்துவதற்கான நடைமுறைகளை பற்றிய விடயங்களையும் முன்னெடுத்து வந்திருக்கணும். ஆகவே அது ஒரு வெற்றிகரமான பயணம் என்று தான் சொல்ல வேணும். It's a mission of truth. இந்த மெய்யை எடுத்து செல்லுகின்ற விஷயம். அதே நேரத்திலே தனியே வெறுமனே வரட்டு வேதாந்தத்தை எடுத்துக்கொண்டு போனால் சரி வராது. அவர்கள் வாழ்க்கையிலே அடிபட்டு வந்திருக்கிறார்கள். வாழ்வுக்கு ஆதாரமான ஆன்மீகத்தை, வாழ்வுக்கு ஆதாரம் வெறுமனே புத்தகத்தில் இருக்கிற ஆன்மீகம் அல்ல. We cannot confine the truth to any books என்று சொல்லுவார்கள். yogar swami சொல்லுவார், உண்மை மெய்யை ஒரு புஸ்தகத்திலேயும் அடக்க இயலாது.
தேட முடியாது,
அந்த இது அல்ல, இது வாழ்க்கையிலே அடிபட்டவர்களுக்கு அந்த ஆன்மீகம் அவர்களுக்கு தேவையான இதை சென்றிருக்கின்றோம். அவர்களை சென்று வந்தது எங்களுக்கு ஒரு ஆன்மீக முன்னேற்றம். இது வந்து அவர்களை பார்ப்பதற்கும் அவர்களுக்கு இந்த தொண்டை செய்வதற்கும் எமக்கு கிடைத்த இறைவன் தந்த பாக்கியம் என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அங்கே போகின்ற பொழுது எனக்கு அங்கே ஒருவரையும் தெரியாது, அவர்களுக்கும் என்னை தெரியாது, நான் போய் என்ன செய்ய போகின்றேன் என்று தெரியாது. ஏன்னா கிறிஸ்டியன் போய் சொல்லியிருக்கிறார்கள், ஆனால் இந்து மதத்தில் ஒருவரும் போய் சமயம் அப்படி சொன்னது கிடையாது. அப்போ என்ன சொல்ல போகின்றோம் என்று அவர்களுக்கும் தெரியாது. அப்போ இது சமூக சேவையா, சமய சேவையா, வைத்தியமா, ஒன்றுமே இல்லாத ஒரு குழப்பத்தில் ஒவ்வொரு இடத்துலையும் இதுதான். அப்போ என்னை ஆர்கனைஸ் பண்ணவரே சொன்னார், குரூஸ் என்ற கத்தோலிக்க அன்பர் அவருடைய இல்லத்திலே தான் தங்கியிருந்தேன், மிகுந்த ஆதரவாக இருந்தார். நாளும் எனக்கு சிவபூஜை செய்வதற்கு அவருடைய துணைவியார் தான் பிரசாதம் செய்து தருவார்.
தருவார்.
ஓ, அப்படி நல்ல அன்பாக கவனித்துக் கொண்டார்கள், ஒரு சகோதரர் மாதிரி கவனித்துக் கொண்டார்கள் அவருடைய துணையோடு. அப்போ அவர் சொன்னார், டாக்டர் நீங்கள் வரும் பொழுது முதல் எனக்கு விளங்கவில்லை என்ன நடக்கப் போகின்றது என்று. ஆனால் போகின்ற பொழுது அதில் என்னென்று கேட்டால் கத்தோலிக்க அன்பர்கள் கூட கடைசியிலே வந்து கலந்து கொண்டார்கள். என்னுடைய ஆசிரியர் பயிற்சி பயிற்றையிலே 4 கத்தோலிக்க அன்பர்கள் வந்திருந்தார்கள், வேட்டியும் கட்டி கொண்டு வந்து கலந்து கொண்டார்கள். அவர்களுக்கு கூட நீண்ட ஆன்மீகம் என்பது மதத்தை கடந்தது, ஆன்மா உள்ள உள்ளுக்கு இருக்கிற ஆன்மீகத்தை தட்டி எழுப்புவதாக இருக்கின்றது. ஆகவே இது மிகவும் வெற்றிகரமாக ஒரு அமைந்த பயணம். இது தொடர்ந்தேர்ச்சியாக இதை நடைமுறைப்படுத்துகின்ற பொழுது ஒரு வருடத்திலே நாங்கள் இதே விதமான திட்டங்களை ஏனைய வன்னி மாவட்டத்தின் ஏனைய பகுதிகளுக்கும் மற்ற இடங்களுக்கும் இதை எடுத்துச் செல்லலாம். அதாவது ஆசிரியர்களை பயிற்றுவிப்பதன் மூலம், ஆசிரியர்களுக்கு இந்த நம்பிக்கையை மீள கட்டமைப்பதன் மூலம், மீள எடுத்துக்கொள்ள செல்வதன் மூலம் நாங்கள் அதை மாணவர்களுக்கு கொடுக்க இருக்கின்றது. ஆசிரியர்கள் பலர் இளைஞர்கள், பெரும்பாலான ஆசிரியர்கள் இளைஞர்கள், பலவர்கள் எந்த விதமான வேதனமும் இல்லாமல் தான் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே ஆரம்ப காலத்திலே சிறு சிறு கொடுப்பன கொடுக்கப்பட்டாலும் கடந்த காலங்களில் எந்த விதமான வேதனமும் இல்லை. ஒரு விதமான சப்போர்ட் இருக்கின்றது. அங்கே இருக்கிற இந்து கலாச்சார அபிவிருத்தி திணைக்களத்தினூடாக சீருடை வழங்கப்படுகின்றது ஆசிரியர் மாணவர்களுக்கு. சிலபஸ் பாடத்திட்டம் இருக்கின்றது. மற்றது ஒரு சில கருத்தரங்குகள் நடைபெறும். அவ்வளவுதான் அவர்களுக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலையிலே நாங்கள் அவர்களை ஒருமுகப்படுத்தி அவர் இதை தொடர்ந்தேர்ச்சியாக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அங்கே இருக்கிற கிராமங்களில் இந்த பிள்ளைகளுக்கு இந்த அறநெறி கல்வியினூடாக இந்த நம்பிக்கையை, சமய நம்பிக்கையை, ஆன்மீகத்தை எடுத்துச் செல்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று அந்த ஆசிரியர் கூட கதைத்து அதற்குரிய திட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றோம். ஆகவே இது ஒரு வெற்றிகரமான ஒரு மிஷன் என்று தான் சொல்ல வேண்டும்.
நீங்கள் சந்தித்த மக்களை பார்க்கின்ற போது தற்போதைய சூழ்நிலையிலே அவர்களுடைய மனோநிலை எப்படி இருக்கிறது, எப்படி அவருடைய வாழ்க்கை முறை பார்த்தீங்க?
ஒன்று, அவர்கள் அனைவரும் வளமைக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள்.
Very good.
இழப்புகள் பாரதூரமானவை. ஆனால் அந்த இழப்பு பல விதவைகளை கண்டேன், பல இளம் விதவைகளை கண்டேன், பாதிக்கப்பட்ட மக்களை கண்டேன், மாணவர்களை கண்டேன், திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த இளைஞர்களுக்கு, பொதுவாக சிறுவர்களுக்கு ஒரு அந்த பிடிப்பு கொஞ்சம் குறைந்து போயிருக்கின்றது தான். அதாவது வந்து ஆசிரியர்கள் கொண்டு பொழுது சமயம் மற்றது அறநெறி, இது ஏன் இந்த அறநெறியிலே நிற்க வேண்டும் நாங்கள் என்ற இது இல்லை.
சமயத்தில்.
எப்படியும் இருந்து விட்டு போகலாம், இப்படியெல்லாம் இருந்து என்னத்தை கண்டோம் அல்லது என்னத்தை கண்டார்கள் என்ற கேள்வி மிக ஆழமாக இருக்கின்றது. ஆகவே இங்கே அறநெறி கல்விக்கு மிக அதை கொண்டு போவதும் சவால், ஆனால் அதனுடைய தேவையும் மிக ஆழமாக இருக்கின்றது. என்றால் எப்படியும் இருந்துவிட்டு போகலாம், இது ஏன் இந்த அறநெறியிலே என்ன இருக்கின்றது என்ற தன்மை ஒன்று சிறுவர்களிடையே இருக்கின்றது. ஆனால் முயற்சி இருக்கின்றது. ஆசிரியர்கள் மிக அர்ப்பணிப்போடு செயல்படுகிறார்கள். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஆசிரியர்கள் அங்கே பலர் பாடசாலைகளிலே பணியாற்றுகின்றார்கள். பாடசாலை நேரத்தை தவிர பாடசாலை நேரம் முடிந்த பின்னரும் மேலதிக வகுப்புகள் நடத்தி மாணவர்களுடைய தேர்ச்சிக்கு உதவுகின்றார்கள். மாணவருடைய பெறுபவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்து வந்து கொண்டிருக்கின்றன. இங்கே கனடாவில் இருக்கின்ற ஒரு அன்பர் அங்கே இருக்கின்ற மாணவர்களுடைய கடைசியாக அவர்களுடைய ஓலவல் பரீட்சைக்கு முன்னர் ஒரு பயிற்சி பட்டறை ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட 250 மாணவர்களுக்கு அதை செய்து அவர்களுடைய பெறுபவர்கள் எல்லாம் மிக நன்றாக உயர்ந்திருக்கின்றது.